எப்போதும் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியலில் ஒரு யூத்ஃபுல்லான கலர்ஃபுல்லான அரசியல் இளங்கட்சி இளம் தலைவர்கள் வந்து உருவாகிட்டு வரதை வந்து நம்ம பார்க்க முடியுது. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து திமுகவில் வந்து வெளியே வரக்கூடிய ஒரு குட்டி தலைவராக வந்து udayaneethi ஸ்டாலின் வந்து விளங்குறாரு. பாஜக சார்பில் பார்த்தீங்கன்னா annamalai வந்து ஒரு வீர்கொண்ட அரசியலை வந்து முன்னெடுத்து வராரு. இந்த நிலையில் தமிழகத்தின் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர் vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை கொண்டு வந்து அரசியலில் ஒரு முன்னெடுக்கும் பாதையை கொண்டு வந்திருக்காரு. மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவருடைய மகன் வந்து துரை வைகோவும் ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்காரு. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தியோட மகன் vijay பிரபாகரனும் அரசியல் களத்தில் வந்து களம் காண்டுகிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் anbumani ராமதாஸ், vijay Prabhakaran, udayaneethi Stalin, seeman, Annamalai, Vijay இவருடன் கலர்ஃபுல்லான யூத்ஃபுல்லான அரசியல் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொடங்கியிருக்கு. இந்த தலைவர்களில் யார் அடுத்து நோக்கி அடுத்த இலக்கை நோக்கி முன்னேற போகிறாங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். மக்கள் யார் கவர்றாங்கிறது அவங்களுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் தெரியும். அதனால் அடுத்த கட்ட மக்களை கவர்ந்த தலைவர் யார் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மக்கள் மத்தியில் எழுந்திருக்கு. அதற்கான பணிகளை மக்கள் பணிகளை வந்து நம்ம சொன்ன அனைத்து தலைவர்களும் வந்து இளம் தலைவர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. உங்களை மனம் கவர்ந்த இந்த அந்த இளம் தலைவர் யார் என்பதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்தும் அரசியல் பேசுவோம்.